இந்த வீடியோவில் கலப்பு திருமண சான்று எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிஎன்இ சேவை வெப்சைட்டுக்குள்ளே வந்துருங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் இந்த ஹோம் பேஜ் வரும். இந்த லாகின் பேஜ் உங்களுடைய யூசர் ஐடியும் இங்கே பாஸ்வேர்டும் கொடுத்துருங்க. கீழே வந்து இந்த கேப்சா கோடை இங்கே டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு கொடுங்க. இதில் டிபார்ட்மெண்ட் வைஸ் லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இங்கே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்ட்டு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்துட்டு Intercaste Marriage Certificate அப்படின்ட்டு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்ன மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃபுல் சைஸாக இருக்கணும். அதுக்கப்புறமா அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரெண்டு பேர்த்துமே இருக்கணும். அதுக்கடுத்து தான் மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் கலப்பு திருமணம் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருப்பீங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து இதில் அட்டாச் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக செல்ஃப் டெக்ளரேஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃபுக்கு உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் வைக்கலாம். ஸோ இதுதான் இந்த டாக்குமெண்ட் போதுமானது. இந்த டாக்குமெண்ட் வச்சு நம்ம இப்போ அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர்னு கொடுத்துருங்க. இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பரில் ஏற்கனவே வந்து can number register ஆயிருந்தது அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு காட்டும். அதே போல் மணமகன் மணமகள் ரெண்டு பேர்த்துமே வந்து ஆதார் நம்பர் போட்டு செக் பண்ணி பாருங்கள். Can number register ஆயிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு can number நீங்கள் பதிவு பண்ண வேண்டாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் can number வந்து பதிவு பண்ணணும். Can number எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் இந்த பாக்ஸில் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல திருவா திருமதியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ மணமகனுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா திருன்னு கொடுத்துக்கோங்க. மணமகளுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா திருமதின்னு கொடுத்துக்கோங்க. அவங்களுடைய பெயரை வந்து இந்த பாக்ஸில் நீங்கள் இங்கிலீஷில் கொடுத்துட்டு வலது பக்கம் தமிழில் அவங்களோட பெயரை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அதே போல் அவங்க வந்து ஆனா பெண்ணா அப்படின்றத வந்துட்டு நீங்கள் அடுத்தது வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்துட்டு அவங்க மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் மேரிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துக்கணும். இந்த இடத்துல கீழே வந்துட்டு அப்பா பெயர் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு உங்களுடைய அப்பா பெயரை வந்து இந்த இடத்துல கொடுத்துருங்க. அதே போல் உங்கள் அப்பா பெயர் இந்த இடத்துல தமிழில் நீங்கள் கொடுத்துடணும். உங்கள் அம்மா பெயரும் வந்துட்டு இங்கே கொடுத்துட்டு அதே போல் வலது பக்கம் தமிழில் நீங்கள் டைப் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களுடைய மதம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா அப்படின்ட்டு நீங்கள் வந்து இதில் கொடுக்கணும். அடுத்ததாக கம்யூனிட்டி கேட்டிருப்பாங்க. கம்யூனிட்டி நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இது கலப்பு திருமணம்ன்றதுனால மணமகன் அல்லது மணமகள் இதில் யாராவது ஒருத்தர் எஸ்சி இல்லைன்னா எஸ்டி இது ரெண்டு வகுப்புகளில் யாராவது ஒருத்தர் வந்துட்டு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கலப்பு திருமணம் வந்து செல்லுபடி ஆகும். அதனால் இந்த கம்யூனிட்டியை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மாதிரியான வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தாலுக்கா, அதே போல் உங்களுடைய கிராமத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும்.
அதுக்கடுத்து தான் உங்களுடைய தெரு பேரை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. இந்த வலது பக்கத்தில் வந்து தெரு பெயரை வந்து தமிழில் டைப் பண்ணிக்கணும். கீழே வந்துட்டு உங்களுடைய வீட்டு நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து உங்களுடைய பின்கோடு, ஊர் பின்கோடு வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஸோ இந்த கரண்ட் அட்ரஸும் பர்மனெண்ட் அட்ரஸும் சேம் அப்படின்னா இந்த செக் பாக்ஸ் மட்டும் நீங்கள் டிக் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பரை இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அந்த பாக்ஸில் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் கொடுத்து தான் உங்களுடைய can number register ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து can number register பண்ணணும். அந்த ரிஜிஸ்டர் பண்ண கேன் நம்பரை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்துட்டு கீழே மணமகளுக்கும் மணமகனுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து can number வந்து பேஸ்ட் பண்ண பிறகு இங்கே சர்ச்சுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டீட்டெயில் உங்களுக்கு காட்டும். இந்த ரவுண்டாக இருக்கிற பாக்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். இந்த இடத்துல ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல உங்களுடைய பெயர் டீட்டெயில் எல்லாமே வந்து மணமகன் மணமகள் ரெண்டு பேர்த்துமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு மணமகனோட டீட்டெயிலை வந்து கேட்டிருப்பாங்க. என்ன மாவட்டன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன தாலுக்கா, அவங்க என்ன வில்லேஜுன்றதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன கம்யூனிட்டி அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரையும் வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் மேலே கொடுத்த அட்ரஸில் வந்துட்டு மணமகன் வந்து எத்தனை வருஷமாக வந்து வசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதே வந்து இந்த இடத்துல நீங்கள் வருஷத்தில் வந்து கொடுக்கணும், எத்தனை வருஷம் வசிக்கிறாங்கன்ட்டு. அது அடுத்து தான் மணமகள் டீட்டெயில் வந்து ஃபில் பண்ணும்போது அவங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரையும் வந்து நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. மணமகளுடைய அட்ரஸில் அவங்க எத்தனை வருஷம் வசிக்கிறாங்க அப்படின்றத வந்து இந்த பாக்ஸில் நீங்கள் கொடுக்கணும். மணமகனுக்கு 21 வயசும் மணமகளுக்கு வந்து 18 வயசும் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இதில் பதிவு பண்ணணும். இப்போ நீங்கள் கொடுக்குற அட்ரஸ் வந்து மணமகனுடைய அட்ரஸ் அப்படின்னா வந்து நீங்கள் சேமஸ் குரூம் அட்ரஸ் அப்படின்னு கொடுங்க. அப்படி இல்லைன்னா சேமஸ் பிரைட் அட்ரஸ் அப்படின்றது வந்து கொடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸை டிக் பண்ணதுமே மேலே இருக்கிற அட்ரஸ் வந்து அப்படி இங்கே காப்பி ஆகிடும். அதுக்கடுத்து தான் மேரேஜ் டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய டேட் ஆஃப் மேரேஜ், எப்போ திருமணம் நடந்தது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த டேட்டை வந்து நீங்கள் இதில் ஃபில் பண்ணணும். அடுத்து உங்களுடைய திருமணம் பதிவு பண்ணதை வந்து கீழே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிளேஸ் ஆஃப் மேரேஜ்னு கேட்டிருப்பாங்க. திருமணம் எங்கே நடந்தது அப்படின்ட்டு. திருமணம் எந்த ஊரில் நடந்ததோ அந்த ஊரோட பெயர் வந்து இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துக்கணும். அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்களுடைய திருமணம் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்க. அந்த ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட்டில் வந்துட்டு உங்களுடைய பதிவு நம்பர் இருக்கும். அந்த பதிவு நம்பர் பார்த்து இதில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸோட பேரும் கேட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிவிட்டு கீழே செக் பாக்ஸ் இருக்கும், இதை டிக் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட்டுன்னு கொடுத்துருங்க. இப்போ டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும். இதில் வந்துட்டு இங்கே டாக்குமெண்ட் நம்பருன்னு கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல 1ன்னு போட்டுக்கோங்க. இங்கே செலக்ட் டாக்குமெண்ட்டுன்றதுல வந்துட்டு கம்பைன் ஃபோட்டோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு இருக்கும். அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நின்ன மாதிரி ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க. நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஆட் அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோடுன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து 50 கேபிக்குள்ளே ஜேபிஜியாக இருக்கணும். ஸோ அப்லோடுன்னு கொடுத்ததுமே வந்துட்டு கீழே இந்த மாதிரி வந்துடும். ஸோ அதே போல் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து டாக்குமெண்ட் நம்பர் வந்து கொடுத்துருங்க. செலக்ட் டாக்குமெண்ட்டில் வந்துட்டு ஒவ்வொன்றா இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ரெண்டு பேரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ண பிறகு உங்களுடைய திருமண பதிவு பண்ண ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டை வந்து இதில் நீங்கள் அட்டாச் பண்ணணும்.
அதுக்கடுத்து தான் இங்கே டவுன்லோட் செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்துட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. அதை ஸ்கேன் பண்ணி இதில் வந்து நீங்கள் மறுபடியும் அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்ததாக கடைசியாக அட்ரஸ் ப்ரூஃப்னு கேட்டிருப்பாங்க. அதில் வந்துட்டு உங்களுடைய மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய அட்ரஸ் ப்ரூஃபும் ஆதார் ப்ரூஃப் வந்து நீங்கள் இதில் அட்டாச் பண்ணி இந்த இடத்துல அப்லோட் பண்ணிவிட்டு கீழே வந்து மேக் பேமெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜில் மேக் பேமெண்ட்டுன்னு கொடுத்துருங்க. இது அப்ளிகேஷன் ப்ரொசீட் பண்ணணுமான்னு கேட்கும், அதனால் ஓகேன்னு கொடுத்துருங்க. ஐ அக்ரின்ட்டு ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கிட்டு மேக் பேமெண்ட் அப்படின்னு கொடுங்க. கொடுத்ததுமே உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட்டு இந்த மாதிரி வந்துடும். உங்களுடைய பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து பிரிண்ட் ரிசிப்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொடுத்துருக்க அப்ளிகேஷன் நம்பர் TN- அப்படின்னு இருக்கும். இதை வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பருன்னு கேட்டிருப்பாங்க மேலே. இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஸ்டேட்டஸ்க்கு நேராக அப்ளிகேஷன் அப்ரூவ்ட் அப்படின்னு வந்துருச்சு. உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இங்கே வெரிஃபை சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த வெரிஃபை சர்டிஃபிகேட்ன்றதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பரை வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். அந்த TN- அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பர் கொடுத்துட்டு இந்த கேப்சா கூட இந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச்ன்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் வந்துடும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கலப்பு திருமண சான்றிதழ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கணும். இதை எடுத்துகிட்டு போய்ட்டு இந்த கலப்பு திருமண சான்றை வந்துட்டு நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் எடுத்துன்னு போய்ட்டு நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கின்னு உங்களுடைய வேலை வாய்ப்புக்கு வந்து இது உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுடைய இன்டர்காஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வந்துட்டு அப்ளை பண்ணணும்.